The GOAT படத்துக்கு டே ஒன் அண்ட் டே டூன்னு இந்த ரெண்டு நாட்களுக்கும் ஸ்பெஷல் ஷோன்னு சொல்லப்படுற நைன் ஏஎம் ஷோ போட கவர்மெண்ட் கிட்ட The GOAT team permission கேட்டிருக்காங்க. அதற்கான ஜிஓ இப்போ வந்திருக்கு. அதில் Special Show பர்மிஷன் கொடுத்துட்டாங்க. பட் ப்ரொடக்ஷன் டீம் கேட்ட ரெண்டு நாட்களுக்கும் இல்லை, டே ஒன்க்கு மட்டும்தான் அந்த நைன் ஏஎம் ஷோ போட அனுமதி கொடுத்துருக்குறாங்க. மொத்தமாக நைன் ஏஎம் ஷோவில் ஸ்டார்ட் ஆகுதுன்னா ஒரு ஸ்க்ரீனுக்கு ஃபைவ் ஷோஸ் போடலாங்க. ஆனால் கோட் படத்துடைய duration three hours three minutes. ஜிஓவில் காலையில் நைன் ஏஎம்க்கு ஷோஸ் ஸ்டார்ட் பண்ணி மார்னிங் டூ ஏஎம்க்குலாம் முடிச்சிக்கணும்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அப்படி பார்த்தா பதினேழு மணி நேரத்தில் ஃபைவ் ஷோஸ் போட்டுக்கலாம். பட் The GOAT படத்தோட டியூரேஷனை வச்சு பார்த்தா ஃபைவ் ஷோஸ்க்கும் மொத்தமாக பதினஞ்சே கால் மணி நேரம் தேவைப்படுது. இதற்கிடையில் இன்டர்வல்னு கணக்கெடுத்தால் மொத்த ஷோஸ்க்கும் ஒரு மணி நேரத்துக்கு மேலே தேவைப்படுது. ப்ளஸ் க்ளீனிங் ப்ராசஸ்லாம் டைம் எடுத்தால் ரொம்பவே டைட்டான ஸ்கெடியூலாக தாங்க இது இருக்கும். என்னோட opinion nine A M, twelve point one five P M, three point four five P M, seven P M, ten பிஎம்னு இந்த டைமிங்கில் முன்ன பின்ன அஞ்சு நிமிஷத்தை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி ஸ்கெடியூல் பண்ணால் கரெக்டாக இருக்கும். நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் CinE Explore சேனலை.